Hi friends, welcome back to channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்துட்டு சிதம்பரம் மாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா அன்னைக்கு எடுத்த வீடியோ. திங்கட்கிழமை, அதாவது நேற்று என்னென்ன குக் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்லேருந்து நானும் ஹஸ்பண்டும் விரதம். ஹஸ்பண்ட் வந்துட்டு தீ மிதிக்கிறாங்க, நானும் ஸோ அதனால் விரதம். டீ மட்டும் போட்டு குடிச்சிட்டு வீடு எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை செல்ஃப்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டில் என்னென்ன இல்லையோ சமைக்கிறதுக்கு அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். வெஜிடபிள்ஸ், அப்புறம் உளுந்து, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு வடை செய்யறதுக்கு பாயசம் எல்லாமே. ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆஃபீஸ் போயிட்டு ஈவினிங் போல் பெர்மிஷன் சொல்லிவிட்டு வந்து ஒரு 5:30 போல் கிளம்புவாங்க கோவிலுக்கு. 5:30 போல் போனால் நைட்டு 9:30 இல்லை 10 மணி கூட ஆகிடும் சில நேரம். ஸோ நான் இப்போ மதியமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒன்று ஒன்றா தனியாக செய்யணும் அப்படின்னா டைம் எடுக்கும். ப்ளஸ் கடைக்கும் யாராவது வந்து கூப்பிட்டுட்டு இருப்பாங்க, கடையும் பார்த்துக்கணும் அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு வந்துட்டு கதம்ப சாம்பார், அதாவது கேரட் பீன்ஸு கொஞ்சம் காயெல்லாம் போட்டுட்டு கலப்பு சாம்பார் வச்சதுக்கு பருப்பு வச்சுட்டேன். பருப்பும் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கொஞ்சமாக நெய் விட்டு வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா குக்காகி வந்துருச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாம் வதக்கிட்டு காய்கறியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இந்த கதம்ப சாம்பார் இந்த மாதிரி படைக்கிறப்போ வைப்பேன். அப்போ வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அது மாதிரி சாப்பிட. சாதா நாளில் வச்சோம் அப்படின்னா பசங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க, காய்கறிலாம் வேஸ்ட் ஆகும். ஸோ பொரியல் இல்லை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்துட்றது. படைக்கிறதுக்காக எப்போவுமே முருங்கைக்காவை ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு காய்கறி வச்சு தான் சமைப்பேன். கொஞ்சமாக புளி ஊற்றி பெருங்காயத்தூள் வாசனைக்கு போட்டு கொதிக்க வச்சாச்சு. சாம்பார் ரெடி. இது வந்துட்டு கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும். பட்டாணி வந்துட்டு இப்போது உடனடியாக கிடைக்கிது இல்லையா பாக்கெட்டில், அந்த பட்டாணி யூஸ் பண்ணாதீங்க, குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்காதீங்க. ஃபுல்லாகவே கலர் சாயம்தான். இது வந்துட்டு காஞ்ச பட்டாணி மதியமே காலையிலேயே ஊற வச்சுட்டு மதியம் குக் பண்ண கரெக்டாக ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கும் பட்டாணியும் 4 விசில் வச்சு எடுத்துட்டேன். பூண்டு தட்டி போட்டு கடுகு சீரகம் தாளித்து வெங்காயம் தக்காளி வதக்கி உப்பு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கி கொதிக்க வச்சுட்டேன். அதில் வந்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு உரிச்சிட்டு மேஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்தோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு ரெடி. உருளைக்கிழங்கும் பட்டாணியும் சேர்த்து நல்லா காரமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த காம்பினேஷன் எப்போவுமே எனக்கு ஃபேவரேட். உங்களுக்கும் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கும் ரெடி ஆகிடுச்சு. இதோட ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. மல்லித்தழை தூவிட்டு மூடி வச்சுட்டேன். கோவிலுக்கு வந்துட்டு ஹஸ்பண்ட் கூடவே போயிட்டு அவங்க தீ மிதிக்கிறதுக்கு போயிட்டாங்க. பசங்களை இட்டுட்டு போயிருந்தேன். ரொம்பவே கூட்டம், நிற்கவே இடம் இல்லை. ஸோ சாமியை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துட்டு கரகம் இறங்கின உடனே திரும்ப வந்தாச்சு. கொஞ்சம் தூரம் வந்துட்டு தான் ஆட்டோ பிடிக்கணும். நான் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போகலை நேற்று, கூட்டமாக இருக்கும் டிராஃபிக்காக இருக்கும்னு சொல்லிட்டு. பசங்களுக்கு டாய்ஸ் வாங்கிட்டு வந்து கூப்பிட்டு வீட்டில் விளையாட விட்டுட்டு திரும்ப மறுபடியும் என்னுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாலே ஊற்றாமல் பால் பாயசம் டேஸ்ட்டில் இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் கூடமே கெட்டியாகாது. நீங்கள் காலையில் வச்சு நைட்டு சாப்பிட்டாலுமே அதே பதத்தில் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நல்லா ஒரு 1/4 லிட்டர்லேருந்து 1/2 லிட்டர் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி பேக்கெட், குட்டி ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி சேர்த்து வேக வச்சுட்டு ஒரு சின்ன சேமியா பேக்கெட் பிரித்து கொட்டியிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து மில்க் மேட் சேர்த்துருக்கேன். ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் ஒன்றே ஒன்று தட்டி போட்டிருக்கேன். அது ஒரு பக்கம் கொதித்ததும் இறக்கி ஆற வச்சுட்டு இந்த பக்கம் வந்துட்டு உளுந்த மாவு அரைச்சி வச்சுருந்தேன். ஒரு கிளாஸ் உளுத்த மாவுக்கு 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி சேர்த்து ஊற வச்சு அரைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் கூட கையில் ஒட்டாது, எண்ணெய் குடிக்காது. எதுவுமே நம்ம பச்சரிசி மாவுலாம் சேர்க்க வேண்டாம். வெங்காயம், மிளகு சீரகம் தட்டி போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சியும் மல்லித்தழையும் கட் பண்ணி போட்டிருக்கேன். லைட்டாக கையில் தண்ணியை தொட்டுட்டு போட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா புஸ்ஸுன்னு உளுத்த வடை ரெடி. சூப்பராக இருக்கும், பார்க்கவே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்துட்டு சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து வடை கொஞ்சம், கடலைப்பருப்பு வடை கொஞ்சம். கடலைப்பருப்பு வந்துட்டு அரைக்கும் போது லைட்டாக தண்ணி விட்டுட்டேன் போல், கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சமாக வறுத்த கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் ஒரு சோம்பு எல்லாத்தையும் ஒரு ஓட்டு ஓட்டி கலந்தோம் அப்படின்னா கட்டி பதத்துக்கு வந்துடும். அதையும் ஒரு 10 10 வடை மட்டும் போட்டு எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்தோடனே படைக்கணும்னு சொல்லிட்டு, காலையிலேருந்து சாப்பிடாம இருக்காங்க இல்லையா, வந்தோடனே படைச்சி சாப்பிட்றதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடணும்னு சொல்லிட்டு ஸோ வடையும் சுட்டு எடுத்தாச்சு. இப்போது ஒரு தாளிக்கிற கடாயில் நெய் சேர்த்துட்டேன். காஞ்ச திராட்சை, முந்திரி, பிஸ்தா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து பாயசத்தில் கொட்டியாச்சு. பாலே சேர்க்க வேண்டாம். நீங்கள் பால் சேர்த்துட்டு நெய் சேர்த்திங்க அப்படின்னா சில நேரம் திரிஞ்ச மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக நெய்யில் வறுத்தது சேர்த்து பாருங்கள். பாயசம் கெட்டியாகாமல் ரொம்ப நேரத்துக்கு தண்ணியாகவே இருக்கும். இப்போது இவ்வளோ தான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக முடிச்சாச்சு. அப்பளம் பொரிச்சிட்டேன். ஹஸ்பண்ட் வந்ததும் படைச்சாச்சு.